சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் சுக்கரனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கர பகவான் ஆண்களுக்கு அந்த சுக்கர பகவான் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தனுசு மனையில இருந்து மகரமனைக்கு பயிற்சியாயிருக்கார் வரக்கூடிய ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டுல இருந்து கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கார் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்களுக்கு இந்த மகர வீட்டுல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கரனோட செவ்வாயும் சேர்க்கை பெற்று உச்சபலத்தோட இருக்கார் இந்த இருபத்தி ஆறு நாட்கள்ல சுக்கரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னக்காரங்களுக்கு உங்க விரயமோற்ற ஸ்தானாதிபதியும் கலத்திர ஸ்தானாதிபதியுமான அந்த சுக்கர பகவான் மூன்றாம் பாவகமான முயற்சி சஞ்சாரம் செய்கிறார் அவர் தனிச்சை இல்லாம உங்க லக்னாதிபதியும் ருணரோக ஸ்தானமான ஆறாம் இடத்து அதிபதியுமான அந்த செவ்வாய் உச்ச பலம் பெற்ற செவ்வாயோட இணைவு பெற்று சஞ்சாரம் செய்கிறார் லக்னாதிபதி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல உச்சமடைஞ்சிருக்கிறது அவ்வளோ விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு அமைப்பு உண்டாக்கும் எழுத்து கவிதை பாடல் இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கு கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும் மார்க்கெட்டிங் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இது சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த செஞ்சாலும் அதுல வெற்றி கிடைக்கும் எவ்ளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி விடாமுயற்சி செஞ்சு அதுல ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் இசைத்துறையில இருக்கவங்களுக்கும் டைப்பிங் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் தையல் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கமிஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பத்திரிகை பிரிண்டிங் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சின்ன துறை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இது ஒரு சிறப்பான பொற்காலமா லாபகரமான காலகட்டமா இருக்கும் இந்த காலகட்டத்துல பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளோ நட்புகளோ உங்களுக்கு ரொம்ப சுலபமா கிடைக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் நிறைய பேர் நீங்க வெளியில இருந்தாலும் சரி நீங்க பிறந்த இடத்தை விட்டு வெளியூர்லயோ வெளி மாநிலத்திலயோ வெளிநாட்டுல இருந்தாலும் சரி உங்களுடைய பிறந்த இடத்துக்கு உங்களுடைய சொந்த ஊருக்கு சொந்த இடத்துக்கு புகழ் சேர்க்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் உங்க செயல்களால உங்க ஊருக்கும் உங்க பிறந்த இடத்துக்கும் பெருமை உண்டாகும் கலத்தர ஸ்தானாதிபதியும் கலத்தர காரகனுமான அந்த சுக்கர பகவான் மூன்றாம் பாவகத்துல முயற்சி ஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால நிறைய பேருக்கு உங்க சுய முயற்சியினால இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகும் ஒரு சிலர் பதிவு திருமணம் பண்றது காதலர்கள் குறிப்பா வீட்டுக்கு தெரியாம பதிவு திருமணம் பண்றது இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடுவாங்க நண்பர்கள் வகையிலையும் நிறைய பேருக்கு இந்த அனுகூலங்கள் உண்டாகும் நண்பர்களால தொழில் வகையிலையோ அல்லது உங்க வாழ்க்கை சார்ந்த ஏதாவது ஒரு விஷயங்கள்லயோ முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும் நண்பர்களின் உதவிகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் கூட்டாளிகள் வகையிலையும் அனுகூலம் உண்டாகும் மனைவி மூலமாகவும் அவங்க ஹெல்ப் உதவியின் மூலமா உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் ஆனாலுமே விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அதே சுக்கரன் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தினால பலருக்கும் இந்த காலகட்டத்தில் பய உணர்வு சில நேரத்தில் இருக்கும் உங்கள் தைரிய வீரியம் கொஞ்சம் குறையக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் ஒரு சிலருக்கு சகோதர வகையில் அதாவது இந்த மூன்றாம் பாவகம் இளைய சகோதர ஸ்தானம் விரையாதிபதி இளைய சகோதர ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தினால சகோதர வகையில் ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள் தொந்தரவுகள் அல்லது சகோதர சகோதரிகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் உண்டாகக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும் அதனால சகோதர உறவுல எச்சரிக்கையா இருக்கணும் சகோதர சகோதரிகள் கிட்ட தேவையில்லாம எரிச்சலோட பேசுறது உணர்ச்சி வசப்பட்டு இதையெல்லாம் தவிர்த்துக்கணும் முடிஞ்ச வரைக்கும் சகோதர உறவை பிரச்சனை இல்லாம கொண்டு போறதுக்கு உண்டான வழிமுறைகளை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யறது உங்களுக்கு நல்லது ஒரு சிலர் சகோதர உறவுகளுக்காக பணம் செலவு செய்ய வேண்டிய சூழலை உண்டாகும் அதே மாதிரி மாதிரி உங்க வருமானத்திலையும் சில தடங்கல்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நிதி சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கணும் பணத்தை கையாளும் போது கூடுதல் கவனம் தேவைப்படும் கொடைக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல ஈடுபடாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது முடிஞ்ச வரைக்கும் வருமானத்தை தக்க வச்சுக்க பாருங்க உங்க பணத்தை தக்க வச்சுக்க பாருங்க கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது இந்த மூன்றாம் பாவகம்ங்கிறது பத்திரப்பதிவு சார்ந்த ஸ்தானம் பூமி காரகனான செவ்வாயும் சுகபோகத்துக்கு காரகனான சுக்கரனும் மூன்றாம் பாவத்தில் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால சுகபோகத்தை பெருகேற்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை உண்டாக்கும் ஆனாலுமே அதில் சில தொந்தரவுகளையும் கொடுக்கும் உதாரணத்துக்கு பூமி மனை நிலம் வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுத்தாலும் அதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால பத்திரப்பதிவு பண்ணும்போது நீங்கள் வாங்கும் இடத்தின் மேலேயோ வீட்டின் மேலேயோ மனை ஏதாவது பிரச்சனை இருக்கா வில்லங்கம் இருக்கா தொந்தரவுகள் இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணி வாங்குறது அதே மாதிரி பத்திரப்பதிவு பண்ணுறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க யாருக்கும் முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடாதீங்க முத்திரை கையெழுத்து கைரேகை சார்ந்த விஷயங்களில் ரொம்பவும் கவனமாக இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அதே மாதிரி உங்கள் லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய அதே செவ்வாய் பண்ண பகவான் ஆறாம் பாவகமான ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியாகவும் இருக்கும் காரணத்தினால அவர் உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினால மூன்றாம் பாவகத்துல செவ்வாய் உச்சமடைஞ்சிருக்கார் அப்போ ஆறாம் பாவகம் வலுக்க கூடாதுங்கிற விதிமுறைப்படி அதாவது ஆறாம் அதிபதி வலுத்தா ருணம் ரோகம் சத்ரு சார்ந்த விஷயங்கள்ல தொந்தரவுகள் கொடுக்கும் ருண ரோக சத்ரு ஸ்தானம் நோய் எதிரிகள் ஸ்தானம் ருணம்னா கடன் ரோகம்னா வியாதி சத்ருன்னா பகைவர்கள் ஆறாம் அதிபதி வலுத்தா இந்த ருணம் ரோகம் சத்ரு சார்ந்த விஷயங்கள்ல தொந்தரவுகளை கொடுக்கும் உதாரணத்துக்கு கடன் வாங்கினா கடனை பெருக்கும் நோய் தாக்கம் ஏதாவது வந்தா, உடல்நல தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகமாகும் இல்ல சீக்கிரமா சரியாகாது அதே மாதிரி மறைமுக எதிரிகள் வகையில சில தொந்தரவுகளை கொடுக்கும் பகைவர்களுடைய பலத்தை கூட்டும் பகைவர்களால சில பிரச்சனைகளை அனுபவிக்கிற மாதிரியான சூழலை உண்டாகும் சகோதர வகையில சில கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் சகோதரர்களுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழலை சிலருக்கு கொடுக்கும் இஎன்டி ப்ராப்ளம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு கைவிரல்ல காயம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தூய்மையான ஆயுதங்களை கையாள்பவர்களும் அதே மாதிரி நெருப்பு மின்சாரம் சார்ந்த தொழில் செய்யறவங்களும் கடினமான வேலை செய்யறவங்களும் இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருந்து வீட்டுக்காரரோட சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம இருக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்லது ஒரு சிலருக்கு சுகபோகத்தை அனுபவிக்கிறதுல தடைகள் எல்லாம் இருக்கும் இருந்தாலுமே நீங்க அதை அனுபவிக்கிறதுல தடங்கல்களை கொடுக்கும் மாணவர்களுக்கு கல்வியில சிறிய அளவுல தடங்கல்களும் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால படிப்பில் கவனம் செலுத்த பாருங்க ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் இடமாற்றத்தை கொடுக்கும் அதாவது வேலை மாற்றமாவோ அல்லது வீடு மாறுற மாதிரி சூழலையோ உண்டாக்கும் ஆக மொத்தம் பார்க்கும் போது லக்னாதிபதி வலுத்திருக்கும் காரணத்தினால உங்களுக்கு சுய முயற்சியினால முன்னேற்றத்தை கொடுக்கும் தனவரவு தாராளமா இருக்கும் ஆனாலுமே அதே செம்ப

சுக்கரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும் இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்ரஹோரியா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்ரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கிறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்